இந்த சம்மருக்கு நல்லா சில்லுன்னு இளநீர் புட்டிங் செய்யலாமா? இதை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இளநீர் கலெக்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு தேங்காயில இருந்த இளநியை எடுத்துட்டு அதை வந்து வடிகட்டிடுவோம் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா அதில் டர்ட் இருக்கும், அதனால வடிகட்டிட்டு இதை மொத்தமாக அளந்து பார்த்தோன்னா ஒரு டம்ளர் அளவு வரும். இப்போ இந்த இளநியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். நிறையா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அதை கரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எந்த அளவு இளநீர் எடுத்தோமோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு சர்க்கரை, கால் டம்ளர் அளவு பால், இது எல்லாத்தையும் ஒரு பேனில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. உப்பு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ பால் ரொம்ப கொதிக்காமல் இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சு வந்த உடனே கரைச்சி வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் இளநீர் கலவையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுமே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். கரண்டியில் எடுத்து இப்படி ஊற்றி பார்த்தீங்கன்னா லிக்விடாக ஃப்ளோ ஆகக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஃப்ளோ ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் பவுலில் இதை மாற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வாட்டி நல்லா டேப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான புடிங் ரெடி ஆகிடும். இதை இப்போ இன்னொரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த சம்மருக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.